திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ ParanjothiMunivar அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் முன்னூற்று பதினாறு, திருஆலவாய்க் காண்டம், வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலம் பகுதி ஐம்பத்து ஒன்பது. சிவாலய மகோத்சவ உண்மை விளக்கத்தை பற்றி சிந்தித்து கொண்டு வருகின்றோம். சிவக்ஷேத்ராலயங்களில் மகோத்சவங்கள் ஆரம்பம் முதல் சமாப்தி வரை ஆதியிலே கொடியேற்றம் முதல் அந்த உற்சவங்கள் பத்து, பதினொன்று, இருபத்தொன்று என்று இன்னென்ன தினங்களை வரையறை செய்து நடத்துவதற்கு காரணம் இருக்க வேண்டும். எனவே அவை பற்றிய கால விசேஷங்களும் உணர்த்தப்படுகின்றன. சரீரத்தில் பிராணவாயுவானது பிங்களா நாடியின் இருந்து இடா நாடியில் மாறுவதை உத்தராயணம் என்றும், இடா நாடியிலிருந்து பிங்களா நாடியில் போவதை தட்சிணாயனம் என்றும், இடா பிங்களா இரு நாடிக்கும் நடுவில் உள்ள சுஷும்னா நாடியிலே பிராணவாயு சேரும் காலம் அமாவாஸ்யை எனவும், ஞான பிரகாசத் தெளிவு நினைவு ஆகாரமயப்படும் காலத்தையே பூரணை எனவும், பிராணவாசி மூலாதாரத்தில் சேர்வதை பிரதம விடுவ காலம் எனவும், அது சிரத்தில் சேர்வதை இரண்டாம் விடுவ காலம் எனவும், நிஸ்வாசத்தோடு சுவாச நாடியானது ஒன்றிலிருந்து மற்றொன்றில் பொருந்தும் காலத்தை சங்கராந்தி என்கின்ற மாசப்பிறப்பு எனவும், பிராணவாயுவானது சந்திர நாடியாகிய இடக்கலையிலிருந்து உந்திக்கு இரண்டு அங்குலம் கீழே சர்ப்ப உருவத்துடன் இருக்கும் குண்டலி சக்தியில் பொருந்தும் காலத்தை சந்திர கிரகணம் என்றும், அதே வாயு சூரிய நாடியாகிய பிங்கலையில் நின்று மேலே கூறிய சக்தியில் பொருந்தும் காலத்தை சூரிய கிரகணம் எனவும் சிவயோகிகள் இவற்றை இவ்வாறு கொண்டு அவைகளுள் சமஸ்த கர்மங்களுக்கும் இனியதாய் ஞானோதய சாதனமாய் விளங்கும் சுஷும்னா நாடி இயங்கும் காலங்களாகிய அமாவாசை பூரணை எனும் காலங்களையே கைக்கொண்டு ஒழுகி திருவருள் கூட பெற்று முக்தி அடைவார்கள். எனவே அக்காலங்கள் விசேஷம் என்று கொண்டு தத்துவம் உதிக்கப் பெற்று திருவருள் கூட பெறுவார்கள் என்பதை குறிப்பதற்காக அவ்வாறு மகோத்சவங்கள் செய்யப்படுகின்றன. இது பற்றி சூத சம்ஹிதை, சைவ சமய நெறி முதலிய நூல்களிலே இவ்வாறு கூறப்படுகின்றது. இனி துவஜ ஆரோகணம். மகோத்சவ ஆரம்பத்திலே கொடியேற்றுதல் வழக்கமாகும். செங்கோல் அரசனின் சக்திக்குறியாகிய கொடி ஏறிய வழி ஆங்கு அரசு செய்திருந்த கொடுங்கோல் மன்னன் வலிமை ஒழிந்து செயல் இழந்து நீங்குவதும் குடிமக்கள் க்ஷேமத்தை அடைவதும் அனுபவ உண்மை. அதுபோல மும்மல பந்தத்தால் பிறந்து இறந்து சுழன்று வருந்தும் ஆன்மாக்கள் உண்மையை நோக்கி அறிவுக்கு அறிவாய் நிற்கும் சிவத்தை பிரியாமல் குறித்து தீட்சை விதிப்படியே சிவாய நம எனும் பஞ்சாட்சரத்தையும் ஓம் அம் உம் சிவாய நம எனும் அஷ்டாட்சரத்தையும் ஓம் சிவாய நம எனும் ஷடாட்சரத்தையும் ஓம் சிவாய எனும் சதுராட்சரத்தையும் விதிப்படி உச்சரித்து பின்னர் மந்திர ஸ்வரூபம் அறிந்து பிஞ்செழுத்து என்னும் வகாரமாகிய பராசக்தியையும் பெருவெழுத்து என்னும் சிகாரமாகிய சிவத்தையும் ஹிருதயத்திலே வைத்து தியானித்து சங்கல்ப ஞானங்களிலே போகாமல் தன்னிடத்தில் அனாதியே தோன்றாமல் பொருந்தியிருக்கும் திருவருளிலே அறிவே ஆதாரமாக நிறுத்த பேசும் எழுத்தான பரா கொடி ஏறி பேசா எழுத்தான சிவத்தை இரண்டர கலப்பித்தலால் ஆணவமல அரசு வலி இழந்து செயல் இழந்து ஒடுங்க ஆன்மா பேரானந்த பெருவாழ்வு அடையும். ஆகவே மல நீக்கமும் முக்தியும் வருவதற்கு இம்முறையே திருவருளாகிய கொடி ஏற வேண்டும் என்பதும் இல்லையேல் அவை அடைதல் கூடாது என்பதும் அறிவிக்கும் நல்ல அடையாளமாக இதனை ஸ்ரீமத் உமாபதி சிவாச்சாரிய சுவாமிகள் தாம் அருளிய கொடிக்கவியிலே அருளியிருக்கின்றார். வாக்காலும் மிக்க மனத்தாலும் எக்காலும் தாக்கா உணர்வரிய தன்மையனை நோக்கி பிரித்தறிவு தம்மில் பிரியாமை தானே குறிக்கும் அருள் நல்க கொடி என்றும் அஞ்செழுத்தும் எட்டெழுத்தும் ஆறெழுத்தும் நாலெழுத்தும் பிஞ்செழுத்தும் மேலை பெருவெழுத்தும் நெஞ்சழுத்தி பேசும் எழுத்துடனே பேசா எழுத்தினையும் கூசாமல் காட்டக் கொடி என்றும் நீ புறவா வையமெல்லாம் நீ அறிய கட்டினேன் கோபுர வாசல் கொடி என்றும் கொடிக்கவியில் வற்புறுத்தி கூறியிருக்கின்றார் ஸ்ரீமத் உமாபதி சிவாச்சாரிய சுவாமிகள். மகோத்சவம் ஆலயங்களிலே பற்பல விதமாக நடத்தப்படும். அவைகளின் உண்மைகளெல்லாம் மிக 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 விரிந்துபட்டவை. இருந்தாலும் ஆன்றோர்களின் வாக்கின்படி அவற்றிலே சில உண்மைகளை மட்டும் நாம் இங்கே சிந்திப்போம். பொதுவாக ஆலயங்களிலே மகோத்சவங்கள் பத்து நாட்கள் செய்யப்படுகின்றன. அவற்றின் காரணங்களை பார்த்தோமே என்றால், முதல் நாள் உற்சவம் அது கண்ணுக்கு புலனாகி தோன்றுகின்ற இந்த அன்னமயத்தால் பரிணமித்த கருவிகளெல்லாம் ஜடம். எனவே சித்தாகிய ஆன்மா அவைகளுக்கு வேறாக உண்டு என்று இந்த ஸ்தூல உடம்பை நீக்குதல் பொருட்டு செய்யப்படுவது முதல் நாள் உற்சவம். மேவிய புன்மயிர் தொகையோ அம்மயிர் பாவிய தோலின் பரப்போ தோலிடை புகவிட்டு பொதிந்த புண்ணோ புண்ணிடை ஊறும் உதிர புலனோ கூறு செய்து இடையிடை நிற்கும் எலும்போ எலும்பிடை முடைகெழு மூளை விழுதோ வழுவழுத்து உள்ளிடை ஒழுகும் வழும்போ மெல்ல நின்று ஊறும் புழுவின் ஒழுங்கோ நீரிடை வைத்த மலத்தின் குவையோ வைத்துக் கட்டிய நரம்பின் கயிறோ உடம்பிற்குள் பிரியாது ஒருக்கும் பிணியோ தெரியாது. இன்னது யான் என்று அறியேன் என்னை ஏதினும் தேடினன் யாதினும் காணேன் என்பது ஸ்ரீமத் பட்டினத்து சுவாமிகள் அருளிய திருவிடைமருதூர் மும்மணிக்கோவை. அப்படி கண் புலனாகித் தோன்றும் இந்த அன்னமயத்தினால் பரிணமித்த இந்த கருவிகளெல்லாம் ஜடம் என்று உணர்ந்து சித்தாகிய ஆன்மா இந்த ஜடங்களுக்கு வேறான ஒன்று என்று இந்த ஸ்தூல உடம்பை நீக்குதல் பொருட்டு செய்யப்படுவது முதல் நாள் மகோத்சவம். இரண்டாம் நாள் உற்சவம் என்பது ஸ்ரோத்ரியம், துவக், சக்ஷு, சிங்குவை, ஆக்ராணம் எனும் ஞானேந்திரியம் ஐந்து, வாக்பாதம், பாணி, பாயு, உபஸ்தம் எனும் கன்மேந்திரியம் ஐந்து, மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் எனும் அந்தக்கரணம் நான்கு, பிராணவாயு ஒன்று ஆகிய பதினான்கு தத்துவங்கள் ஒரு தாத்விகம் ஆகிய இந்த பதினைந்தும் ஜடப்பொருள். எனவே சேதனனாகிய ஆன்மா இவைகளுக்கு வேறாக உண்டு என்று இந்த சூக்ஷ்ம உடம்பை நீக்குதல் பொருட்டு செய்யப்படுவது இரண்டாம் நாள் உற்சவம். மூன்றாம் நாள் உற்சவம் பிராரப்துவம், சஞ்சிதம், ஆகாமியம் என்ற மூவினையும் ஐயம், விபரீதம், மயக்கம் எனும் மூன்று புத்தியையும் சாத்விகம், ராஜசம், தாமசம் என்ற முக்குணங்களையும் சிந்தித்தல், நிச்சயித்தல், கொண்டு எழுப்பல் என்ற மும்மனமும் காமம், வெகுளி, மயக்கம் என்ற மூன்று குற்றமும் உம்மையாகிய கழிபிறப்பு, இம்மையாகிய இப்பிறப்பு, அம்மையாகிய வரும் பிறப்பு என்னும் முப்பிறப்பும் உலக ஈசனை, தன ஈசனை, தார ஈசனை என்ற மூன்று பற்றும் நீக்குதல் காரணமாக செய்யப்படுவது மூன்றாம் நாள் உற்சவம். நான்காம் நாள் உற்சவம் மனம் முதலிய நாற்கரணமும் அண்டஜம், ஸ்வேதஜம், உட்பிஜம், ஜராயுஜம் எனும் நால்வகை தோற்றமும் நீக்குதல் பொருட்டு செய்யப்படுவது. ஐந்தாம் நாள் உற்சவம் மெய், வாய், கண், மூக்கு, செவி எனும் ஐம்பொறிகளும் ஜாக்ரம், ஸ்வப்னம், சுஷுப்தி, துர்யம், துர்யாதீதம் எனும் ஐந்து அவஸ்தையும் ஆணவம், கன்மம், மாயை, பைந்தவம், திரோதாயி எனும் ஐந்து மலங்களும் நீக்குதல் பொருட்டு செய்யப்படுவது. இனி ஆறாம் நாள் உற்சவம் என்பது காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாத்சரியம் என்ற உட்பகை ஆறு, கலாத்வா, தத்வாத்வா, புவனாத்வா, வர்ணாத்வா, பதாத்வா, மந்த்ராத்வா என்ற அத்வாக்கள் ஆறு, கர்மமல குணங்கள் ஆறு. அவை ஒரு இடத்தை பற்றி கொண்டு இருத்தல், நோயாய் கிடத்தல், புண்ணிய பாவங்களைச் செய்தல், ஒவ்வொரு பற்றுக்களாய் நின்ற தொந்தனைகளை விடுத்தல், சர்வரையும் நிந்தித்தல், இகழ்ந்தாருடன் பொருந்துதல் என்னும் கன்மமல குணங்கள் ஆறு.
பிரம்மசாலோகம், பிரம்மசாமீபம், பிரம்மசாரூபம், விஷ்ணு சாலோகம், விஷ்ணு சாமீபம், விஷ்ணு சாரூபம் என்ற பதமுக்தி ஆறு. இவைகளை நீக்குதல் காரணமாக செய்யப்படுவது ஆறாம் நாள் உற்சவம். இனி ஏழாம் நாள் உற்சவம் தேவர், மனிதர், விலங்கு, பறவை, ஊர்வன, நீர்வாழ்வன, ஸ்தாவரம் என்ற ஏழு வகை பிறப்பும், காலம், நியதி, கலை, வித்யை, அராகம், புருடன், மாயை எனும் வித்யா தத்துவங்கள் ஏழும், அஞ்ஞானம், பொய், அயர்வு, மோகம், சூன்யம், மாச்சரியம், பயம் எனும் மாயேய மலகுணம் ஏழும் நீக்குதல் பொருட்டு செய்யப்படுவது ஏழாம் நாள் உற்சவம். எட்டாம் நாள் உற்சவம் அது பவமின்மை, இரவின்மை, பற்றின்மை, பெயரின்மை, உவமையின்மை, ஒரு வினையின்மை, குறைவில் அறிவுடைமை, கோத்திரமின்மை முதலியன இன்றி ஸ்வதந்திரத்துவம், விசுத்த தேகம், நிராமய ஆன்மா, சர்வஜத்துவம், அனாதிபோதம், அலுப்த சக்தி, அனந்த சக்தி, திருப்தி எனப்படும் எட்டு குணம் விளங்குதல் பொருட்டு செய்யப்படுவது ஆகும். இனி ஒன்பதாம் நாள் உற்சவம் நிஷ்கலம், சகல நிஷ்கலம், சகலம் என்று மூன்று வடிவங்களும், சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம் என்று மூன்று கிருத்தியங்களும், ஸ்வர்க்கம், மத்தியம், பாதாளம் எனும் மூன்று இடத்திலே உறைவதும் இல்லை எனும் பொருட்டு செய்யப்படுவது ஒன்பதாம் நாள் உற்சவம். இனி பத்தாம் நாள் உற்சவம் சிந்தையும் மொழியும் செல்லா நிலைமை தாய் அந்தமில் இன்பத்து அழிவில் வீடான பரமானந்த கடலில் அழுந்துதல் பொருட்டாக செய்யப்படுவது. இவ்வாறு பத்து நாள் உற்சவங்களின் உண்மை தாத்பரியம் விளக்கப்படுகின்றது. இவற்றின் விரிவுகளெல்லாம் பிம்பாகமத்தில் சிவோத்சவ படலத்திலே காணலாம். இன்னும் சிவபெருமான் அகண்டாகார அரூப ரூபாரூப ரூப வடிவங்களை கொண்டு நின்று பஞ்சகிருத்தியத்தை செய்யும் ரகசியத்தை அவர் ஆதிகாலத்தில் அருந்தவர்க்கு காட்டியவாறு போல இக்காலத்திலும் ஆலயங்களிலே துவஜஸ்தம்பத்திலே முப்பத்தி ரெண்டு பிரதான தத்துவங்களை குறிப்பதற்காக முப்பத்தி இரண்டு பிரிவு வளையமிட்டும் அந்த துவஜஸ்தம்பத்தின் உச்சியிலே மேற்கூறிய நால்வித வடிவமாகவும் நின்று பஞ்சகிருத்தியங்களையும் செய்கின்றார் என்பது விளங்கும்படி பஞ்சகிருத்தியத்திற்கு ஐந்து வீட்டையும் நால்வகை வடிவத்துக்கு நான்கு கலசத்தையும் அமைத்தும் பஞ்சகிருத்திய துவஜமும் காட்டி பஞ்சகிருத்திய பிரம்மோற்சவத்தை பதினோரு நாள் செய்தும் தரிசன பிராப்தி சாந்தி வசந்தோற்சவத்தை இருபத்தோரு நாள் செய்தும் முடிக்கின்றனர். மேலே கூறியவற்றிலே பதினோரு நாள் செய்யப்படும் உற்சவங்களில் முதல் நாள் விழா பிரகிருதி நடனம் எனவும், இரண்டாம் நாள் விழா இருவினை நடனம் எனவும், மூன்றாம் நாள் விழா முக்குண நடனம் எனவும், நான்காம் நாள் விழா அந்தக்கரண நடனம் எனவும், ஐந்தாம் நாள் விழா பஞ்சேந்திரிய நடனம் எனவும், ஆறாம் நாள் விழா காமாதியாரி நடனம் எனவும், ஏழாம் நாள் விழா சப்தகோடி மகாமந்திர நடனம் எனவும், எட்டாம் நாள் விழா வித்யா தத்துவ ஆணவ நடனம் எனவும், திருக்காப்பு நாள் திரோதாயி நடனம் எனவும், நவபத நடனம் எனவும், திருவுலாப்புறத்தில் சக்தி முக்தி நடனம் எனவும், திரு அனந்தலில் வாதனை நடனம் எனவும், பத்தாம் நாள் விழா பேரின்பாதீத நடனம் எனவும், பதினோராம் நாள் விழா பதிபசுபாச நடனம் என்றும் ஆகமங்களிலே கூறப்படுகின்றது. இன்னும் இந்த உற்சவம் ஆலயங்கள் தோறும் வேறுபட்டு நடந்தாலும் பெரும்பாலும் ஆலயங்களிலே நடத்தப்பட்டு வரும் ஐதீக சம்பந்த முகத்தாலே அவைகளை கூறி வேறு சில உண்மைகளையும் இந்த உற்சவங்கள் விளக்கி காட்டுகின்றன. அவை: முதல் நாள் உற்சவத்திலே விருட்சத்தடி சேவை. இதனை விருத்திக்கிரம சிருஷ்டிக்கோலம் என்பார்கள். இதனாலே அனாதி முத்த சித்துருவாகிய சிவபெருமான் தோற்றக்கிரம சிருஷ்டி ஆரம்பத்திலே விருட்சத்தின் இலைகள், நரம்புகள், கிளைகள் போல விளங்க நிற்கும் தத்துவங்களாகவும், நான்கு வகை யோனி, ஏழு வகை பிறப்பு, எண்பத்து நான்கு லட்சம் யோனிவேத ஜீவராசிகளாகவும் விரிந்து விளங்குவார், அவைகளுக்கு ஆதாரமாக விரிந்து விளங்குவார் என்பதும், மரத்துக்கு வேர் ஆதாரமாயிருப்பது போல சேதன அச்சேதன பிரபஞ்சங்களுக்கெல்லாம் ஆதாரமாக இருப்பவர் என்பதும் அறியப்படும். இரண்டாம் நாள் விழாவில் சூரிய சந்திர பிரபாகர திருக்காட்சி. சூரிய பிரபா சந்திர பிரபா வாகனத்திலே சுவாமி அம்பாள் எழுந்தருளுவார்கள். இதனை விருத்திக்கிரம ஸ்திதிக்கோலம் என்பார்கள். இதனாலே சிவபெருமான் சூரிய சந்திர மத்திய கத நிலையிலே ஞானாக்னி பிரகாசமாய் விளங்கி அண்ட மண்டலம் எங்கும் பிரகாசிக்க முறையே பகலும் இரவும் உஷ்ண சீத்தளம் பிரகாசத்தை வீசி அதனால் யாவற்றையும் தரிசிக்க வெளிச்சம் செய்தும் ஸ்திதியாகாரமாய் விளங்கியும் சரீரத்திலே அந்தர்பாவமாக கலாஞான சூக்ஷ்ம உஷ்ண சீதள சூரிய சந்திர பிரகாசமாய் விளங்கியும் இடாபிங்களா சுஷும்னா எனும் சூரிய சந்திர கலாவாசியாய் நின்றும் கலாந்தம் அளவும் அவ்வவ் ஆன்மாக்களுக்குரிய சுகபோகங்களையும் தண்ட அவஸ்தா துன்பங்களையும் அளித்து நிற்பார் என்ற உண்மை இதிலே உணரப்படும். மூன்றாம் நாள் உற்சவத்திலே நந்தி வாகனம் பூதவாகன ஆரோகணம். காலையிலே அதிகார நந்தி, திருமால் நந்தி, தர்ம நந்தி என்ற மூன்றிலே அதிகார நந்தி ஆரோகண திருக்காட்சியும் மாலையிலே பூதவாகன ஆரோகண திருக்காட்சியும் உண்டு. இவைகளை விருத்திக்கிரம சம்ஹார மூர்த்தங்கள் என்பார்கள். இவைகளினாலே சூரி பகலையான ஜீவசக்தி மாயையினால் ஜீவர்கள் சம்பாதிக்கும் ஜனனம், தண்டனை, துக்கம், காலம் முதலியவைகளை பிராப்த ரூபமாய் விதிப்பவர் என்பதும், சந்திரகலையான ஜீவசக்தி மாயையினாலே ஆன்மாக்கள் சம்பாதிக்கும் ஜன்மாந்தர பாப விசேஷத்திற்கு ஏற்ப மரணாவஸ்தையை விதிப்பவர் என்பதும் சம்ஹார கிருத்தியர் என்பதும் விஸ்வநாதர் என்பதும் உணர்த்தப்படும். நாலாம் நாள் விழா பல்லக்கு சேவையும் ஐந்து முக நாக ஆரோகணமும். காலையில் பல்லக்கு சேவை கோலமாய் எழுந்தருளும் காட்சியும் மாலையிலே ஐந்து தலை நாகாரூட காட்சியும் உண்டு. இவைகளை விருத்திக்கிரம திரோபாவ கோலங்கள் என்பார்கள். இவைகளாலே சிவபெருமான் பல்லக்கின் மேன் முகட்டினைப் போல விளங்கும் தம் உண்மை நிலையான ஸ்வய ஸ்வபாவ சிவரூபத்தை ஆவரண திரையினாலே மறைத்தும் இன்னும் அதில் காணப்படும் அந்த பல்லக்கில் காணப்படும் நான்கு குஞ்சங்களாலும் குறிப்பவை தத்போதம் தத்பேதம் தத்பாவம் தத் சூன்யம் என்ற திரைகளாகிய ஈஸ்வராவரண சக்தியாகாரமாய் விளங்கியும் அந்த பல்லக்கின் இரு பக்கங்களிலும் உள்ள முப்பத்தி இரண்டு குஞ்சங்களாலும் உணர்த்தப்படுபவை முப்பத்தி இரண்டு பிரதான தத்துவ ஆவரணத்தால் ஜீவர்கள் தம்மை அறிவதற்கு அகோச்சாரியாய் நின்றும் பெருமான் விளங்குவார் என்பதும், இன்னும் அவர் தமது சிருஷ்டி தத்துவங்களாகிய ஜீவ சைத்தன்யத்தை ஈசானம் தத்புருஷம் அகோரம் வாமதேவம் சத்யோஜாதம் என்னும் ஐந்து முகங்களையும் கொண்டு முறையே பரத்வ தத்மரதி ஆவரணத்தாலும் போக தத்துவ தத்பாவ ஆவரணத்தினாலும் கிருத்திய தத்துவ தத்பேத ஆவரணத்தினாலும் கர்த்தத்துவ தத்போத ஆவரணத்தினாலும் அனுபவத்துவ தத்தோற்ற ஆவரணத்தினாலும் மறைப்பவர். அதோடு குண்டலி சக்தி பாம்பு வடிவு என கூறப்படலால் அதன் விரிவு ஒடுக்கங்களே பிரபஞ்ச தோற்ற ஒடுக்கங்களாம் என்பதாலும் அதுவே ஞானோதய சாதனமாய் சுஷும்னா நாடியை மறைத்து நிற்பது. எனவே அதை பரிக்கிரக சக்தியாக உடையவர் திரோபவ கிருத்தியர் என்பதும் இந்த நான்காம் நாள் உற்சவத்திலே சுவாமி கொள்கின்ற பல்லக்குச் சேவை ஐந்து தலை நாக ஆரோகணம் விளக்குகின்றது. ஐந்தாம் நாள் ஆறாம் நாள் உற்சவங்களின் தாத்பரியங்களை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.